ஹாய் நண்பா. நண்பா இன்றைக்கி நம்ம சேனல் மூலியமாக வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பா. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்கை பார்த்துட்டு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா, நேற்று நம்ம உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஒரு மணி டிஎல்ல நம்மளுக்கு கம்பல்சரி நல்ல நம்ம ஒரு வெற்றி எடுக்கிறோம் நாளைக்கு அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு பாஸ் நண்பா. ஆல் போர்டு நல்லா பாஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆல் போர்டு பாஸ் ஆகிடுச்சு. அதேமாதிரி நம்மளுக்கு பி போர்டில் கொடுத்துருந்தோம், ஆனால் அது ஏ போர்டில் பாஸ் நண்பா. ஆனால் போர்டு மாறின ஒரு வெற்றி நண்பா அதுக்கு நம்மளுக்கு போர்டு. அதே மாதிரி ஏபிபிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசியில் நம்மளுக்கு எல்லாமே பவரில் தான் நண்பா போயிருக்குது. நம்மளுக்கு டேரெக்டாக இறங்கும்னு நினச்சோம், ஆனால் நம்மளுக்கு எப்பொழுதும் மாரி பவர்லேயே போயிடுச்சு நண்பா. ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நாலு நாலு எட்டு ரெண்டு நண்பா. ஆனால் நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே இருங்க மூணு பவரில் பவரில் போச்சு நண்பா. நம்மளுக்கு ரெண்டு நம்ம கணிப்புலேயே வரல, அதனால் நம்ம ரெண்டு வைக்கவே இல்லை நண்பா. ஆனால் ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி நண்பா. நம்மளுக்கு நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நாளைக்கு நம்ம எப்படி இருந்தாலும் பாக்ஸு நல்ல ஒரு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்தே ஆகணும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு வெற்றி நண்பா. இங்கே பாருங்கள், பாக்ஸு ஃபுல் வின்னு எடுத்துட்டோம் நண்பா. நம்ம நல்ல ஒரு ஃபுல் வின்னு எடுத்துட்டோம் நண்பா. அன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நாளைக்கு நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு ஃபுல் வின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது பவரில் போச்சு, ஆனால் இது நம்மளுக்கு டேரெக்டாகவே இறங்கிடுச்சு பாருங்கள். நாலு ரெண்டு எட்டு நம்மளுக்கு ரிசல்ட்டு நாலு எட்டு ரெண்டு நண்பா. இந்த பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு ஃபுல் வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் தினமும் நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதேமாதிரி கேஎல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு அஞ்சு எட்டு அஞ்சு நண்பா. நம்மளுக்கு வந்து நாளைக்கு நாளை இது வந்து இதில் போச்சு நண்பா நம்மளுக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஆல் போர்டு எட்டு பாஸ் நண்பா. உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் மூணு வரலாம், இல்லைனா டேரெக்டாக எட்டு இறங்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி நம்மளுக்கு எட்டு பாஸ் நண்பா. எட்டு நல்ல ஒரு பாஸ் ஆயிடுச்சு. அதேமாதிரி நம்மளுக்கு பி போர்டு பாஸ் நண்பா. பி போர்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பி போர்டும் நல்ல ஒரு வெற்றி நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்குறோம். நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு எதுவுமே ஏபிபிசி ஏசியில் நம்மளுக்கு எதுவுமே வரல நண்பா. நம்மளுக்கு பவரில் போச்சு. மூணு அஞ்சு வச்சுருக்கோம், ஆனால் எட்டு அஞ்சு வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இங்கேயும் பாருங்கள், இந்த பவரில் போச்சு நண்பா. இது ஜீரோ ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, ஆனால் அங்கேயும் போயிடுச்சு. இது நம்மளுக்கு அஞ்சு எட்டு வச்சுருந்தோம்னாலும் இதுவும் பவரில் போச்சு நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான். எல்லாம் ஒரு நல்ல நல்ல ஒரு வெற்றி. இங்கே பாருங்கள், ஏபிபிசி பார்த்தீங்கன்னா பாஸ் நண்பா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நம்மளுக்கு ஒரு பாஸ் அடிச்சுட்டு டேரெக்டாகவே நம்மளுக்கு ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா ஏ ஏ போர்டும் பாஸ் நண்பா, பி போர்டும் பாஸ் நண்பா. ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸ் நண்பா. நம்மளுக்கு சி போர்டு சி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கு. நம்மளுக்கு நல்ல இன்னைக்கு ஒரு வெற்றி எடுத்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு அஞ்சு எட்டு வச்சுருக்கோம் நண்பா. அஞ்சு எட்டு போயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு A board C board pass நண்பா. அதேமாரி A board C board pass நண்பா. இல்லைன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது பவரில் இதுவும் அப்படி தான் நண்பா. நம்ம எட்டு அஞ்சு வச்சுருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு. ஜீரோ ஜீரோ அஞ்சு பவரில் போச்சுங்களா. இங்கே பாருங்கள், இங்கேயும் பவரில் தான் நண்பா நம்மளுக்கு போச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவர்லேயே தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஆனால் இன்றைக்கி ஃபுல் வெற்றி ஒன்று எடுத்துட்டோம். இங்கேயும் பாருங்கள், எட்டு அஞ்சு அஞ்சு எட்டு எட்டு வச்சுருக்குறோம். இங்கே எட்டு ஜீரோ அஞ்சு வச்சுருக்கோம் நண்பா. ஒரே ஒரு அஞ்சு வச்சுருந்தோம்னா இன்றைக்கி நம்மளுக்கு பாக்ஸு நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு நண்பா. ஆனால் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நண்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களும் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். தினமும் நல்ல ஒரு வெற்றியோடு நம்ம சந்திக்கலாம் நண்பா. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு எட்டு நண்பா. ரெண்டு நாலு எட்டு நம்ம பார்த்தீங்கன்னா பி போர்டு இதுலேயும் பாஸ் நண்பா. உங்களுக்கு தெரியுதா? இன்றைக்கி நம்ம தொடர்ந்து நம்ம பி போர்டு பாஸ் ஆகிட்டோம். இதுலேயும் நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் நண்பா. ஆல் போர்டை பார்த்தாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் நண்பா. பாஸ் இது பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு நண்பா. இது நான் உங்கள்கிட்ட எட்டு சொல்லியிருந்தேன்னா வச்சுருந்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு பார்த்தீங்களா, இதில் ஒரு பாஸ் நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் தான் நம்மளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு. பாக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு நண்பா. ஆனால் இதில் நல்ல ஒரு பாஸை நம்ம எடுத்துட்டோம். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நாலு எட் ரெண்டு நாலு வச்சுருக்கோம். எட்டு வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு பாஸ் எடுத்துக்கலாம் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம காலையிலேருந்து வெற்றி எடுத்துருந்துருக்கு. நீங்கள் பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு வெற்றி நம்ம இதுலேயும் நம்ம எட்டு மணி ஷோலையும் ஆறு மணி ஷோலையும் நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னாலும் எட்டு நாலு வச்சுருக்கிறேன், ரெண்டு இறக்கல நண்பா. பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்மளுக்கு பாக்ஸ் இறக்கிருந்தீங்கன்னா பிசி பாஸ் நண்பா. நம்மளுக்கு பிசி பாஸு இதுலேயும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி மட்டும்தான் நண்பா பாஸ் ஆகிருக்கும். பாக்கி எல்லாம் நம்மளுக்கு பவரில் தான் நண்பா போச்சு. இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நாளாக உட்காரல நண்பா. என்னன்னு தெரில, ரெண்டு நாளாக நம்மளுக்கு உட்காரல. ஆனால் நம்மளுக்கு இதில் பி போர்டு பாஸ் நண்பா. பார்த்தீங்களா, பி போர்டு பாஸு நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த நாள் நம்ம ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோன்னு சொல்லிடுறேன். அதேமாரி நம்மளுக்கு தொடர்ந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு எட்டு வச்சுருக்கோம் நண்பா. வேறு எதுலேயும் நம்மளுக்கு அப்படி ஒன்றும் வைக்கல. ஆனால் நம்மளுக்கு கன்ஃபார்மாக நம்ம எட்டு எட்டு எடுத்துருக்குறோம், எட்டு எடுத்துருக்குறோம். ஸ்ட்ராங்காக நம்ம எட்டு தான் நம்ம அதிகமாக நம்ம எடுத்துருக்குறோம். எல்லாம் எதில் பார்த்தாலும் நம்மளுக்கு எட்டு தான் எடுத்துருக்கோம். இதில் பாருங்கள் பவரில் போச்சு நண்பா. இதுக்கு மூணுக்கு பவர் எட்டு வச்சுருந்தோம்னாலும் நல்லா நம்மளுக்கு ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கோம். இங்கே பாருங்கள் எட்டு எட்டு வச்சுருந்தா கூட நம்மளுக்கு போயிருக்கும். இதுவும் நம்மளுக்கு பவரில் தான் போச்சு. எட்டு வச்சுருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் அடிச்சிருந்துருக்கலாம். நம்மளுக்கு இருந்தாலும் எல்லாம் பவரில் தான் நண்பா போச்சு.
இன்றைக்கி இதில் ஒன்றும் நம்மளுக்கு எட்டு மணியில் ஒன்றும் ஒரே ஒரு பி போர்டு மட்டும் பாஸ் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு டபுள் போர்டு அடிச்சிருக்கு நண்பா. நம்ம ஆல் போர்டில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டபுள் போர்டு நம்மளுக்கு அடிச்சிருந்துருக்கோம், நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் நம்ம டபுள்ஸ் வச்சது நம்மளுக்கு கேஎலுக்கு பார்த்தீங்கன்னா கேஎலுக்கு தான் நான் நினச்சேன் டபுள்ஸ் வரும்ன்ட்டு. அதேமாதிரி நம்மளுக்கு டபுள்ஸ் டபுள் ஃபைவ் வந்து நல்ல வின்னிங் கொடுத்துருக்கு நண்பா. நம்ம நம்ம சேனலை நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கான guessing பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான guessing பி போர்டு ஜீரோ எட்டு, ஆல் போர்டு ஆறு எட்டு நண்பா. நண்பா எனக்கு பவரில் ஒன்றும் வரலாம், இல்லைன்னா டேரெக்டாக எட்டு இறங்கலாம், ஆறு இறங்கலாம் நண்பா. இதுலேருந்து கம்பல்சரி நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ஆறு எட்டு மூணு மூணு எட்டு ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ஒன்பது ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்று நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் ஒன்று எட்டு ஒன்று ஜீரோ ஒன்று மூணு நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு எட்டு ஏழு மூணு ஆறு ரெண்டு ஜீரோ ஏழு மூணு ரெண்டு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ஒன்று எட்டு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ஒன்று எட்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் அஞ்சு ஒன்பது ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று நாலு நாலு நண்பா. எனக்கு கம்பல்சரி நாலுலேருந்து இதில் நல்ல ஒரு நம்மளுக்கு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்து ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நம்பி ப்ளே பண்ணுங்கள். ஒரு ஷோ இல்லைனாலும் அடுத்த ஷோ நம்மளுக்கு ஆல் போர்டில் நம்ம பிடிச்சிடலாம் நண்பா. விட்டதை அடுத்த ஷோவில் நம்ம பிடிச்சிடலாம் நண்பா. கேஎல பார்த்தீங்கன்னா பி போர்டு ஆறு ஏழு, ஆல் போர்டு ஒன்று ஆறு, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு ஒன்று ஒன்பது ஒன் ஒன்பது ஆறு ஜீரோ ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஜீரோ அஞ்சு அஞ்சு ஆறு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் ஆறு ஒன்று ஒன்று அஞ்சு நண்பா. நண்பா ஏழு ஏழு ஒன்பது நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் நண்பா. உங்கள் கணிப்பில் வந்திருந்தா எடுத்து விட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு எட்டு நாலு அஞ்சு ஜீரோ ஒன்று ஏழு நாலு மூணு ஒன்பது அஞ்சு மூணு ஆறு ஒன்பது ஒன்று ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று ஆறு அஞ்சு ஜீரோ அஞ் ஆறு அஞ்சு ஜீரோ ஆறு ஒன்று நாலு எட்டு ஆறு ஒன்று அஞ்சு எட்டு ஒன்று நண்பா. நண்பா இன்றைக்கி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு டிஏ கேஎல்ல பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து இதாகிடுச்சு நண்பா. இது வந்து ஸ்டெக் ஆனதுனால நம்மளுக்கு இந்த நம்பர் ரிசல்ட் விட்டாங்க. நாளைக்கு இதுலேருந்து ஒன்று ஒன்பதுலேருந்து நம்மளுக்கு நாளைக்கு ஒரு நம்பர் கம்பல்சரி இறங்கும் நண்பா. நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்மளுக்கு ஒன்று ஒன்பதுல ஒரு ஆட்டோ இருக்குது. அதனால தான் நான் ஒன்று ஒன்பது டேரெக்டாகவே இறக்கியிருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. எனக்கு ஒன்று ஸ்ட்ராங்காக வருது நண்பா, ஒன்பது ஸ்ட்ராங்காகவும் வருது. அதனால தான் நான் இறக்கியிருக்கேன் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் வைங்க நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு இது மூணு நண்பா. இதுலேருந்து எனக்கு வரும்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி இருக்கிறதுனால நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் நாளைக்கு எடுத்துருக்குறோம். ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டு அஞ்சு அஞ்சு நாலு நண்பா. இது அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று நண்பா. பி போர்டு அஞ்சு ஒன்று, ஆல் போர்டு ஜீரோ நாலு நண்பா. எனக்கு நாலு இறங்கலாம், இல்லைன்னா எட்டு இறங்கலாம். எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது ஜீரோ நாலு நண்பா. ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு அஞ்சு எட்டு எட்டு நாலு அஞ்சு ஏழு ஆறு ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஜீரோ நாலு ஜீரோ எட்டு நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்பது நாலு ஆறு மூணு நாலு ஆறு ஜீரோ ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ அஞ்சு எட்டு நாலு ஒன்பது எட்டு நாலு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ நாலு ஏழு நண்பா. நண்பா எனக்கு நாலுலேருந்து இதில் ஆறு மணி ஷோக்கு கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. நாளைக்கு நல்ல வெற்றி இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணிங்க நண்பா. நல்ல ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம எடுக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கு தெரியும், நம்ம ஒரு ஷோ கூட மிஸ் ஆனதில்லை. ஒரு ஷோ மிஸ் ஆனாலும் அடுத்த ஷோவில் நம்ம எடுத்துருவோன்ட்டு தெரியும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் இது பாருங்கள் நண்பா. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டு எட்டு நாலு, ஆல் போர்டு ஆறு மூணு, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா மூணு ஏழு மூணு ஆறு எட்டு நாலு ஆறு அஞ்சு எட்டு ஜீரோ மூணு ஜீரோ நாலு அஞ்சு நாலு ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு மூணு ஜீரோ மூணு ஒன்று அஞ்சு மூணு நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு மூணு ஒன்று ஜீரோ அஞ் அஞ்சு எட்டு மூணு அஞ்சு மூணு ஆறு ஏழு ஒன்று அஞ்சு ஆறு நாலு அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு நாலு ஏழு ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்பது ஆறு நாலு ரெண்டு நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு இதுலேருந்தும் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நான் வெற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்கிற அன்னைக்கெல்லாம் நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஆல் போர்டு ஸ்ட்ராங்காக நம்ம தனம் கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. ஆல் போர்டு நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எல்லாத்துலேயுமே நாலு நாலு ஷோலும் பார்த்திங்கன்னா நம்ம ஆல் ஷோடு ஆல் ஷோ நம்ம கம்பல்சரி நம்ம ஆல் போர்டு நம்ம வின்னிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆல் ஷோலையும் நம்ம ஆல் போர்டு கம்பல்சரி வின்னிங் எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நண்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you.